நீங்கள் 2009 யுத்தத்துக்கு பிறகு இங்கிருந்து போனீங்க, போயிட்டு அங்கே மேல்குடியேற்றமாக வந்தீங்க தானே? வரும்போது அந்த டைம்ல இந்த காணி எவ்வாறு காணப்பட்டது?
அந்த டைமில் வந்து இது வந்து எல்லாம் அதாவது செல்லடிக்கு உட்பட்டு இந்த வீடு எல்லாம் தரமட்டமாக இடிஞ்சு போயிருந்தது. இப்போ இந்த Bunker வாசலும் வந்து இப்படி உடைக்கப்பட்டு மேல் பக்கம் வந்து உடைக்கப்பட்டு இப்படி விரிஞ்சு போயிருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து பங்கருக்குள்ளே ஒரு அரைவாசிக்கு மேலே தண்ணி நின்றது, உள்ளுக்குள்ளே தண்ணி நின்றது. அப்போ உள்ளுக்கு ஒரு தரம் போய் வர இயலாது.
தமிழீழ விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டு வந்த பதுங்கு குழிகள் தொடர்பான விவரங்கள் அந்நிய நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. முல்லைத்தீவின் புதுக்குடியிருப்பு பகுதியின் Manthuvil இல் அமைக்கப்பட்டிருந்த நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்றினை தோண்டுகின்ற முயற்சிகள் அண்மையிலே இடம்பெற்று இருந்தது என்பது நாம் அறிந்த விடயம். இந்த பின்னணியில் பல்வேறு கதைகளும் சமூக வலைத்தளங்களில் புழக்கத்தில் இருக்க அவற்றினுடைய உண்மை தன்மையினை அறிகின்ற நோக்கத்தில் எமது IBC குழு பயணம் ஒன்றினை மேற்கொண்டது.
மாமி போய் அவ இயக்க அவை என் பொறுப்பாளரோட கேட்ட போது அவர் சொன்ன என்னன்னு சொன்னால், இப்போதைக்கு இந்த காணி விட இயலாது, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு எழுதித்தாங்க, நாங்கள் அந்த 2 வருஷத்துக்குள்ளே வேற ஒரு இடத்துல நாங்கள் இதில் மாற்றம் செஞ்சு போட்டு உங்களுக்கு இந்த காணியை தரலாம்னு சொன்னேன்.
எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற நோக்கத்தில் தனியார் காணியொன்றில் உரிமையாளர்களுடைய அனுமதியோடு குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழி அமைக்கப்பட்டிருந்த விடயத்தினை அயலவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு குறித்த பதுங்கு குழியானது தோண்டப்பட்ட பின்னர் குறித்த பகுதியினுள் உள்நுழைகின்ற வாயில் மண்ணினால் மூடப்பட்டிருப்பதையும் அவதானிக்க முடிகிறது.
இயக்கம் வந்து இதுக்குள்ள முகாம் அமைச்சிருந்தவர். அப்போ இருக்கும்போது இந்த Bunker வந்து இயக்கம் தங்களோட பாதுகாப்புக்குன்னு சொல்லி ஆக்கப்பட்டதான் இந்த Bunker.
படி இருந்தது, படியால் இறங்கி போகலாம். அங்கால தண்ணி இருந்தால் அப்போ நாங்கள் உள்ளுக்கு என்னென்ன பாம்பு பூச்சி அது எல்லாம் இருக்குமென்னு சொல்லி நாங்கள் அதுக்கு உள்ளுக்கு போகல பங்கருக்குள்ள. மற்றபடி இது வந்து கன்னிவெடி பிரிவால் வந்து எல்லாம் நீட் பண்ணி, அதாவது துப்புரவு செய்யப்பட்டு இதுக்கு இருந்த வெடி பொருட்களோ அதுகளோ இதுகளெல்லாம் அகற்றின அப்புறம் தான் எங்களை இதுக்கு இருக்கிறதுக்கு அவை அனுமதிச்சு. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்குள்ள 5 குடும்பம் இருக்கிறோம். அப்போ அந்த 5 குடும்பத்துக்கும் வந்து முதல் இதை வந்து விடுதலை புலிகளின் காணி அப்படின்னு சொன்னேன். பிறகு நாங்கள் அதுக்கு காணிக்குரிய பத்திரங்கள், அனுமதி பத்திரங்கள் அதுகள் எல்லாம் எங்களோட கையில் இருந்தபடியாக பெரிய பெரிய ஆட்கள் வந்து அதை பார்வையிட்டு அது சரி இவையின் காணி தான் என்று சொல்லி உறுதிப்படுத்தின அப்புறம் தான் இந்த காணி எங்களோட கையில் ஒப்படைச்சது. ஒப்படைச்ச பிறகு நாங்கள் இவ்விடத்தை வந்து அகற்ற முடியாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே முகாமுக்கு போக கஷ்டப்பட்டு அப்படியான நிலைமையில தான் போய் வந்த நாங்கள். அப்போ இது ஜேசிபி இயந்திரங்கள் அதுகளை வச்சு செயல்படுத்தி அதை துப்புரவு செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ இராணுவத்திட்ட இல்லாட்டி அரசாங்க அவையர் பிரதேச சபையோட கேட்க அவ சொன்னவே தாங்கள் செஞ்சு தரோம் செஞ்சு தரோம்னு சொன்னவே. ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சு தரையில்லை. அப்படியே இது 10 எழும்பி அப்படியே காணப்பட்டது. இதுக்குள்ள ஒரு பயிர் கொடிகளும் செய்ய இயலாது. அப்போ அதுக்கு அங்கால ஓரளவுக்கு வீடுகள் போட்டு கிண்டி இருக்கக்கூடிய இடம் என்றபடியாக அங்கால இந்தியன் வீட்டு திட்டம் கிடைச்சது. அப்போ அதால் நாங்கள் அங்கால அந்த வீடுகளை அங்கே அங்கே கட்டினாங்கள். இந்த இடம் வந்து ஒன்றுக்குமே உபயோகிக்கப்படாதபடியாக அது அப்படியே இப்படி இடிஞ்ச கட்டிடங்களாக அப்படியே காணப்பட்டது. இந்த காணி வந்து 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இயக்கம் வந்து இதுக்குள்ள முகாம் அமைச்சிருந்தவர். அப்போ இருக்கும்போது இந்த Bunker வந்து இயக்கம் தங்களோட பாதுகாப்புக்குன்னு சொல்லி ஆக்கப்பட்டதான் இந்த Bunker. பிறகு நாங்கள் இந்த 2009ஆம் ஆண்டு இந்த பிரச்சனையோட முள்ளிவாய்க்கால் போய் முகாமுக்கு போன பிறகு முகாமிலிருந்து எங்களை 2012ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் மீள்குடியேற்றம் செஞ்சது. மீள்குடியேற்றம் செய்யல இந்த காணி வந்து முதல் சரியான பாதுகாப்பு மத்தியில் எல்லாம் உயர்த்தி அடைக்கப்பட்டு வெளியால் பார்வைகள் ஒன்றும் இல்லாத அளவுக்கு இருந்தது. பிறகு நாங்கள் மீள்குடியேற்றம் வரும்போது பார்த்தா இந்த காணி ஒரு வெட்ட வெளி பிரதேசமாகவும் மற்றது கன்னி வெடியாற்றும் பிரிவால் இதை வந்து துப்புரவு செய்யப்பட்டு எல்லாம் துப்புரவு செய்து நீட் பண்ணின பிறகு தான் எங்களுக்கு 2012 11ஆம் மாதம் எங்களுக்கு இந்த காணியை அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இப்போ அதாவது கன்னிவெடி பிரிவாலையும் இராணுவத்தாலையும் ஒப்படைக்கப்பட்டது. அதிலிருந்து நாங்கள் 2012லேருந்து பிறகு இதுக்கு மீள்குடியேற்றம் வந்த பிறகு வீட்டு திட்டங்கள் வந்து வீடு கட்டியிருந்தாங்க. இப்போ இதுக்குள்ள இந்த இந்த Bunker வந்து இப்போ நீண்ட காலமாக இப்படியே இருக்குது. இது சம்பந்தமாக பிரதேச சபைக்கு இராணுவத்துக்கு அறிவித்து அவர்கள் இதை அகற்றி தாரேன்னு சொன்னவ. ஆனால் இது வரைக்கும் அகற்றி தரே இல்லை. அப்போ இப்போ திடீரென்று இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்குள்ள இதில் ஒரு சின்ன ஒரு கிடங்கொண்டு தோண்டப்பட்டிருந்தது. அப்போ நாங்கள் இந்த வீட்டில் இல்லாத போது இந்த கிடங்கு தோண்டப்பட்டிருந்தது. பிறகு இந்த நாங்கள் இது சந்தேகத்தில் யார் இந்த கிடங்கு தோண்டினது என்று சொல்லி சந்தேக வழியில் போலீஸாருக்கு அறிவித்து போலீஸாரால் வந்து பார்த்து பிறகு mullaitivu மாவட்ட நீதிமன்றத்துக்கு அறிவித்து mullaitivu மாவட்ட நீதிபதி வந்து இந்த இடத்த ஒருக்கா கிண்டி துப்புர இதை பார்க்க சொல்லி போலீஸாருக்கு உத்தரவு கொடுத்துட்டு போனவர். அதன்படி பிறகு அவர் கிண்டி பார்த்து இதுக்குள்ள இது சம்பந்தமான தடயமான பொருட்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி இந்த பங்கரை திருப்பி எல்லாம் இந்த கிடங்குகளை எல்லாம் மூடி போட்டு இந்த Bunker வாசலை உள்ளுக்கு போகிற வாசலையும் மூடி போட்டு யார் போலீசாரும் இராணுவத்தினரும் இதை விட்டு வெளியேறிட்டோம். நீங்கள் பிரச்சனை இல்லை, இதுக்குள்ளே நீங்கள் இருங்க, இது சம்பந்தமான பெரிய ஒன்றும் இல்லை என்று சொல்லி.
இந்த இடம் வந்து விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றீங்க. அவர்கள் பயன்படுத்தும் போது இந்த இடம் எவ்வாறு காணப்பட்டது, இந்த கட்டட தொகுதிகள் எவ்வாறு காணப்பட்டது என்று கொஞ்சம் சொல்லுவேன்.
விடுதலை புலிகள் இருக்கும்போது இந்த காணி வந்து நாங்கள் 2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு வாடகை ஒப்பந்தம் மூலம் இந்த காணி 5 வருஷ ஒப்பந்தத்துக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ அவர்கள் வந்து இது 2007ஆம் ஆண்டு இந்த காணியை வந்து எங்களோட கையில் ஒப்படைக்கணும். இப்போ நான் 2007ஆம் ஆண்டு திருமணம் செய்து வந்தபோது இந்த காணி எனக்கு தரப்பட்டது. அப்போது எங்களோட மாமி போய் அவ இயக்க அவை என்ற பொறுப்பாளரோட கேட்டபோது அவர் சொன்ன என்னென்னு சொன்னால், இப்போதைக்கு இந்த காணி விடையிலாது, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு எழுதித்தாங்க, நாங்கள் அந்த 2 வருஷத்துக்குள்ளே வேற ஒரு இடத்துல நாங்கள் இதெல்லாம் மாற்றம் செஞ்சு போட்டு உங்களுக்கு இந்த காணியை தரலாம்னு சொன்னவர். அப்போ அந்த 2 வருஷ காலமாண்டைக்குள்ள 2007, 2008, 2009க்குள்ள யுத்தம் வந்துட்டு, யுத்தம் வந்தோடனே அப்போ நாங்களும் இடம்பெயர்ந்து போயிட்டோம், விடுதலை புலிகளும் இடம்பெயர்ந்து இதை விட்டு அகன்றிட்டோம். ஆனால் அவர்கள் இருக்கைக்கே இந்த காணி வந்து சுற்றி, அதாவது வேலி எல்லா புறமும் வந்து ஒரு 9 அடி உயரத்துக்கு தகரத்தால் தூண் போட்டு தகரத்தால் மறைக்கப்பட்டிருந்தது. மற்றது இதில் பெரிய ஒரு இந்த பவுண்டரிக்குள்ள பெரிய ஒரு கல்வீடு ஒன்று இருந்தது. அந்த கல்வீடு முன்னு அந்த பக்கம் வந்து முறாந்தையும் இந்த பக்கம் வந்து ஒவ்வொரு ஒரு அறையாகவும் இருந்தது முதலே. அப்போ அந்த அறைக்குள்ள ஒன்றுக்குள்ள வந்து தான் இந்த பங்கரால் கீழே இறங்கி போகணும். அந்த அறை வீட்டுக்குள்ளே வந்து அந்த அறைக்கு வந்து அறைக்கு பின்புறமாக வாசல் இருந்தது. அந்த வாசலுக்குள்ள வந்தால் பங்கருக்கு கீழே போகலாம். மற்ற இஞ்சால் பக்கத்தில் வந்து அட்டாக் பாத்ரூமுகள், டாய்லெட்டுகள் அதுகள் இருந்தது, அங்கால இருந்தது. மற்றது அவடத்தில் அவை பெரிய கிச்சன் ஒன்று இருந்தது. அப்போ நாங்கள் இந்த மீள்குடியேற்றம் செஞ்சு வரைக்க வந்து இதெல்லாம் இராணுவத்தால் செல்லுகள் எரிகண வீச்சால் எல்லாம் அழிக்கப்பட்டு எல்லாம் இடிஞ்சு கட்டிடங்களாக எல்லாம் வீடெல்லாம் தரமட்டமாக போய் கிடந்தது. இந்த பங்கர்ன்ற மேல் பக்கம் எல்லாம் உடைஞ்சு நொறுங்கி எல்லாம் தரமட்டமாக போயிட்டு, ஆனால் பங்கர்ன்ற கீழ்ப்பக்கம் வந்து நல்ல மாதிரியா அப்படியே நிலத்துக்கு இருக்கிறபடியாக அது நீட்டாகவே இருக்குது.
இதுக்கு எவ்வாறாக போகணும்? படிகள் காணப்பட்டதா?
ஓ, இது வந்து இப்படி அதாவது ஒரு மேல் மாடிக்கு எப்படி ஏறுறோமோ அதே மாதிரி கீழுக்கும் படி இருந்தது. இந்த படியால் போய் தான் போகணும். நாங்கள் இதில் இந்த படியால் இறங்கி போனோம்னு சொன்னால் இப்படி போய் மற்ற பக்கம் லெஃப்ட் அந்த பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் அங்கே தண்ணி, அப்போ அங்கால போகலாது. அந்த தண்ணி இறைச்சா தான் போனோம். இந்த முறை வந்து போலீஸார் இது அதுக்குரிய மோட்டார் தண்ணி மோட்டார்கள் வந்து இறைச்சி ஃபுல்லாக ஒட்ட இறைச்சபடியாக இப்போ இதுக்குள்ளே போய் பார்த்து நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்க்க தான் ஒரு வீடு அமைப்பில் ஜன்னல்கள், கதவுகள், ஒரு பெரிய ஒரு மீட்டிங் கோல் மாதிரி ஒரு ஹோல், ஒரு ரூம் அப்படி இருக்குது. மற்ற அது வந்து அங்கால இருக்கிறது வந்து அந்த லிஃப்ட்டில் திருவா நீரை டக்காண்டு இறங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இது வந்து இந்த பங்கர்ன்ற இது அளவு வந்து இப்போ இதிலிருந்து பார்க்க போய்க்க இந்தியாவில் வந்து ஒரு 30 அடி, அப்படி அங்கால ஒரு 40 அடி, அந்த பக்கத்தாலேயும் ஒரு 20 அடி, அப்படி சதுரத்தை பிடிச்சி சாதாரணமாக பார்க்க போனால் ஒரு 650 அடி சதுரத்துக்குள்ள இந்த நில Bunker அமைக்கப்பட்டிருக்கு கீழுக்கு. அது எப்படியும் 20 அடி ஆழத்துக்குள்ள இந்த Bunker அமைக்கப்பட்டிருக்குது. மற்றது இந்த பங்கர்கிட்ட இது வந்து இந்த பங்கரை வந்து வெளியில் ஒருத்தருக்கு தெரியாத அளவுக்கு உருமறைப்பாக வச்சிருந்த வந்து இந்த இதில் இருக்க இந்த கொடி தான் இந்த உருமறைப்பு வச்சிருந்த இந்த கொடி இப்போ அந்த ஜேசிபி இயந்திரம் போட்டு அன்றைக்கு கிண்டி நடத்த இந்த கொடி பட்டுட்டுது. இப்போ அந்த அந்த இதில் பச்சையாக இருக்க இந்த ஒன்று ரெண்டு கொடி இங்கே தவறப்பட்டிருக்கு. இந்த கொடி தான் இந்த வீட்டுக்கு மேலேயும் உருமறைப்பு. இந்த இதுக்கு என்ன இருக்குன்ற விஷயம் வந்து வெளி மக்களுக்கு ஒருத்தருக்கு தெரியாத அளவுக்கு இவ்வளோ காலம் ஒளிஞ்சிருந்த காரணம் இந்த கொடி தான் ஃபுல்லாக உருமறைப்பாக காணப்பட்டது. மற்றது இந்த இதுகள் வந்து ஒரு வீடாக தான் இப்படி சதுரமாக இருந்தது. இப்போ அன்றைக்கு வந்து இவையெல்லாம் அந்த இதை கிண்டி பார்க்குறண்டு போலீஸாரால் வந்து இதெல்லாம் கிண்டப்பட்டுட்டு இப்போ அவையெல்லாம் இந்த இதை Bunker வாசலை மட்டும் கிடந்த மண்ணில் அள்ளி சும்மா மூடி போட்டு இந்த கட்டிடங்களை எல்லாத்தையும் இப்படியே விட்டுட்டு போயிட்டினும். அவையெல்லாம் கொஞ்சம் வர்ம கோட்டுக்கு கீழ்பட்ட அவையல் அவையால் இதுக்குரிய மாதிரி இயந்திரங்களுக்கு ஜேசிபி இயந்திரங்களுக்கு காசு கொடுத்து செய்யக்கூடிய மாதிரி இல்லை. அவையல் அண்டண்ட கூலி வேலை தான் செய்கிறது. அப்போ இது இனி அப்படியே இருக்குது. நீ இதை ஒரு ஜேசிபி இயந்திரம் கொண்டு இது மனித வளவாக கொடுத்து செய்யக்கூடிய மாதிரி இல்லை. எல்லாம் பெரிய பெரிய கொங்கிரீட் கற்களும் பெரிய பாறைகளுமா கிடக்கு. இந்த கொடி வந்து கிட்டத்தட்ட நான் நம்புறேன் 2004ஆம் ஆண்டு அப்படி அந்த கால பகுதியில் அந்த கொடி வச்சிருப்பினோம். 2004லேருந்து இப்போ நாங்கள் இங்கே அந்த முதலீடு செய்யக்க இந்த இது உருமறைப்பு செய்யிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ இத்தனை வருஷம் இப்போ 2025 இப்போ வரைக்கும் இந்த கொடி வந்து பச்சையாக தான் இருந்தது காணப்பட்டது. அப்புறம் அன்றைக்கு அந்த ஜேசிபி இயந்திரங்களால் கிண்டைக்கு தான் இதோட வேர்கள் அறப்பட்டு இந்த கொடி இப்போ இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கு.
இங்கு உடைந்து காணப்படுற கட்டிடம் என்ன? இது இந்த இடத்துல எவ்வாறு காணப்பட்டது?
இது நாங்கள் வரைக்க இது வந்து விடுதலை புலிகளின் கிச்சன். இது இப்படி எல்லாம் குண்டடிபட்டு வெடித்து அப்படி உடைஞ்ச நிலைமையில காணப்பட்ட இந்த கட்டிடங்கள். அப்போ இது இங்கே ஆடு மாடுகள் சில நேரங்களில் தாங்களாகவே இந்த கட்டிடம் தண்டை பாட்டிலேயே பிறண்டு விழுகிறது. இப்போ நாங்கள்லாம் இதை இடித்து விட்டு நாங்களே என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் இருக்கிற இடங்களில் ஓடி ஆடி விளையாட கொள்ளைக்க தச்சு தவறி எதனா ஒன்று நடந்தாலும் நாங்கள் இடித்து விட்டுருக்குறோம். ஆனால் இது என்ன இதுகளை இப்படி ஃபுல்லாக எல்லாம் அகற்றுறேன்னு சொன்னால் பெரிய இப்போ பலூட்டான இயந்திரத்தை கொண்டு தான் இதெல்லாம் கிளப்பி எடுக்கலாம். இது இப்போ இந்த காணின்ற ஒரு முக்கால்வாசி பரப்பளவை இந்த கட்டிடங்கள்லாம் பிடிச்சி வச்சிருக்குது. இதில் அப்படியே ஒரு பெரிய கிரவல் ரோட்டாக இருக்குது. இதுக்குள்ள ஒரு பயிர் கொடிகளும் வைக்க இயலாது, வைக்கல. அங்கே பார்த்தா கல்லும் இதாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது. இதில் வந்து ஒரு இது அரை ஏக்கர் பரப்பளவு காணி. இந்த அரை ஏக்கர் பரப்பளவு காணியில் வந்து ஒரு இதில் ஒரு 15 பேஜஸ் அளவு தான் வீட்டுக்கு அமையப்பட்டிருக்கு. மற்ற எல்லாம் கட்டிடமாக தான் காணப்படுது.
நீங்க இது சம்பந்தமா இதை அகற்றுறதை பத்தி இல்ல இங்க இருக்கிற அந்த கட்டடங்களை பத்தி யார்கிட்டயும் கதைக்கலையா? அது நீங்க உதவிகள் எதுவும் கேட்கலையா?
அது வந்து நாலாம் மறைக்காரர் வந்து சொன்னவே இடிச்சு தள்ளலாமண்டு. இது வரைக்கும் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து 2012 வந்து நாங்கள் வரைக்குள்ள அவங்க வந்தவங்க வந்து பார்த்துட்டு சொன்னவங்க இடிச்சு தள்ளலாம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க. அதுக்கப்புறம் இன்னும் வரையில.
அதுக்கு பிறகு நீங்க ஒரு கடிதங்கள் மூலமோ எதுவும் கொடுக்கலையே?
இல்லை இல்லை, ஒன்றும் கொடுக்கல.
அப்போ இது சம்பந்தமாக இந்த டெங்கு நுளம்பு சுகாதார பிரிவு அவைகள்டையும் இது சம்பந்தமாக நாங்கள் முதல் கிராம சேவையாளர் ஊடாக இதை அறிய கொடுத்து நாங்கள் என்ன சொன்னால் இதுகளுக்கு நுழம்பு இனப்பெருக்கம் கூடயா இருக்குது. இந்த பங்கருக்கு தண்ணி நிற்கிற காரணத்தால் இதில் சின்ன பிள்ளையர் சிறார்கள் வச்சுக்கிறோம், வருத்தங்கள் துன்பங்கள் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி அப்போ அவைகளும் இது சம்பந்தமாக அதை மூடித்தாரோம், அதுக்குரிய அனுமதி பெறணும் என்று சொன்னவே. ஆனால் இதுவரைக்கும் இது சம்பந்தமான ஒரு எந்த ஒரு முயற்சியும் அவை எடுக்கல.
குறித்த அகழ்வு நடவடிக்கைகளின் பின்னர் உரிய முறையில் அந்த கழிவுகள் அகற்றப்படாமையினால் காணி உரிமையாளர்களுடைய அன்றாட பாவனைக்கு மிக முக்கியமாக அந்த காணி பயன்பாட்டு கோலங்களை தீர்மானிப்பதற்கு மிகுந்த சிரமத்தினை கொடுக்கிறது என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது.